வணக்கம் நேர்களே. ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் பொது இடத்தில் அமர்ந்து பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த கூட்டத்திற்கு வந்த ஒருவர் எழுந்து நின்று, சுவாமி, கடவுள் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கின்றார், எங்கும் நிறைந்திருக்கின்றார் என்று நாம் சொல்கின்றோம். நாம் இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு கடவுளை வழிபட்டால் என்ன, ஏன் கோவில் வழிபாடு முக்கியம் என்று சொல்கிறார்கள் என்று கேட்கின்றார். அதற்கு சுவாமி விவேகானந்தர், தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்கிறார். உடனே அந்த கேள்வி கேட்டவர் தண்ணீர் கொண்டு வந்தார். ஒரு செம்பில் கொண்டு வந்து சுவாமி விவேகானந்தர் அவர்களிடம் கொடுக்கின்றார். அதற்கு சுவாமி விவேகானந்தர், நான் தண்ணீர் தானே கேட்டேன், ஏன் செம்பையும் சேர்த்து கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார். சற்று குழம்பித்தான் போனார் தண்ணீர் கொண்டு வந்தவர். தண்ணீரை செம்பில்லாமல் எப்படி எடுத்து வருவது, பாத்திரத்தில் தானே தண்ணீரை சேகரிக்க முடியும் என்று குழம்பி போய், தண்ணீரை செம்பில்தானே சுவாமி கொண்டு வர முடியும் என்று கேட்கின்றார். உடனே சுவாமி விவேகானந்தர், செம்பில்லாமல் தண்ணீரை நம்மால் எடுக்க இயலாது அல்லவா, அதுபோல்தான் கோவில் வழிபாடும். கடவுளை நாம் மனதார சிந்தித்து அவரை வணங்க வேண்டும் என்றால், அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு தனி இடம் வேண்டும். அதுதான் கோவில். அதனால்தான் கோவில் வழிபாடு மிகவும் முக்கியம் என்று நாம் சொல்கின்றோம் என்று மிகவும் அழகாக தண்ணீர் செம்பை வைத்து உதாரணம் காட்டி அவருக்கு புரிய வைத்தாராம் சுவாமி விவேகானந்தர். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.